வணக்கம், இது நம்ம BRL Krishnagiri district Pochampalli. இந்த வார சேல் பாத்தீங்கன்னா HP பிரிண்டர்ல வந்து HP M126A printer. இது வந்து 3 இன் 1 பிரிண்டர். இதுல வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், ஜெராக்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து டியூப்ளெக்ஸ் பிரிண்டர், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் எடுத்துக்கலாம். இது 880 கேட்ரேஜ் போட்டுக்கலாம். இது வந்து 880 கேட்ரேஜ் ஒன்ஸ் ரீஃபில் பண்ணீங்கன்னா 1500 பிரிண்ட் வரும். நம்ம வந்து ஒரு புதிய திட்டம் நம்ம கம்ப்யூட்டர் சென்டர்ல கொண்டு வந்திருக்கோம். அது என்ன திட்டம்னு கேட்டீங்கன்னா, நாங்க பர்ச்சேஸ் பண்ற அதே அமௌண்ட்டுக்கு வந்து கஸ்டமருக்கு சேல் பண்றதா ஒரு புதிய திட்டம் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த பிரிண்டர் ஆன்லைன் பிரைஸ் பாத்தீங்கன்னா 20,494 ரூபாய். எம்ஆர்பி பிரைஸ் பாத்தீங்கன்னா 22,144 ரூபாய். நம்ம வந்து 18,500 ரூபாய்க்கு கஸ்டமர் கொடுக்கறதா பிளான் பண்ணிருக்கோம். இது மாதிரி நிறைய வந்து நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் பேஸ் பண்ணி நம்ம வந்து இன்னும் குறைஞ்ச விலையில கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிருக்கோம். கம்ப்யூட்டர் சம்பந்தமான அனைத்து அக்சசரிஸ், தேவையான keyboard, mouse, second hand laptop, system எது வேணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியுற BRL கம்ப்யூட்டர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.